சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதியிலேருந்து நவராத்திரி ஒன்பது தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அதுக்கு மறு தினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் பதினைந்து வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் பதினாறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் வந்து மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் பதினாலாம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய ஆறாவது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு மேல் அவரும் வந்து துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் ஆறு தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் வந்து கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் வந்து துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்கர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த ஒன்பது கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ வந்து மேசம், ரிஷபம், mithunam, கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்க உள்ள உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மிதுன ராசிக்காரங்க நல்ல ஒரு அறிவு பொருந்தியவர்களாக இருப்பாங்க. குறிப்பாகவே வந்து எந்த ஒரு இடத்துலையுமே சரி, ஒரு மேல்நிலையில் இருக்கக்கூடிய வேலை செய்கிறவங்க, குறிப்பாக அக்கௌண்ட்ஸ் துறையில் இருக்கிறவங்க, ஒரு கம்பெனியினுடைய முக்கிய சூத்திரதாரியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க போய் உட்காந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல அறிவு, நல்ல சமயோஜிதமான ஒரு புத்தி, ஒரு ஒரு இந்த இடத்துல இந்த சமயத்திற்கு, அதாவது இடம், பொருள், ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றையும் சேர்த்து தான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து செய்யணும். அது மாதிரி செய்யக்கூடிய குணாதிசயம் கொண்டவங்க மிதுன ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது ஜென்மஸ்தானத்திலே பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்கிறாரு. அவர் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள். பனிரெண்டாம் பாவத்திலே ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் கொஞ்சம் வக்கரம் அடைய வக்கரத்தை ஆரம்பிக்கவிருக்கின்றார் இந்த மாதத்திலிருந்து. அதனால் ஒரு நல்ல ஒரு அதனால் நல்ல ஒரு ப்ளஸ் இந்த மாதத்திலே உங்களுக்கு அருமையாக இருக்கிறது. இந்த மாதத்தில் மேலும் ஒரு நல்ல சிறப்பு என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ஆள் புத பகவான். அந்த புத பகவான் நாலாம் பாவத்திலிருந்து ஐந்தாம் பாவத்திற்கு மாறுகிறார் ஆறாம் தேதி. அதே ஆறாம் தேதிக்கு அப்புறம் வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி ஆறாம் பாவத்திற்கு மாறுகிறார். நாலுல இருந்து அஞ்சுக்கு வந்து ஆறாம் பாவம் வரைக்கும் இந்த புத பகவான் மாறுறார் உங்கள். அதனால குறிப்பாக சொல்லணும்னா நாலு கூடையவர் நாலாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலம், புதிய சொத்துக்கள் வாங்கிறது, புதிய வாகனங்கள் போன்ற அமைப்புகளை உருவாக்கி தருகிறார். இன்னொரு சிறப்பு இந்த மாதம் என்ன அப்படின்னா, சூரிய பகவான் மூணாம் அதிபதி நாளில் போகக்கூடிய காலம். அதனால் உங்களுக்கு தாயார் வழியில் ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டி இருக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் ஒரு சுமூகமான உறவு இல்லை, அல்லது உங்கள் தாயார் ஒரு இடத்துல இருக்காங்க, நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, அவங்கள நீங்கள் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்க முடியல, அல்லது அவங்களோட இடத்துக்கு நீங்கள் போய் இருக்க முடியாத சூழ்நிலைகள் அப்படிலாம் இருந்து வந்ததுன்னா இந்த மாதத்தில் அவைகளெல்லாம் மாறுவதற்கோ, அவர்களுடன் நீங்கள் போய் இருப்பதற்கும், அல்லது அவர்கள் உங்களுடன் வந்து இருப்பதற்கோ நல்ல வாய்ப்புகள் உருவாகுகிறது. அதனால் இந்த இதை வந்து நீங்கள் நல்லா பயன்படுத்தணும். இந்த மாதத்தை, இந்த அக்டோபர் மாதத்தை மிதுன ராசிக்காரங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னா நல்ல ஒரு சொத்துக்கள் சேர்க்கை, அது மட்டுமல்ல சொந்த பந்தங்களினுடைய ஆதரவு மட்டுமல்ல, உங்களுடைய தாயாரினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் இந்த மாதத்தை பயன்படுத்திங்க. ஐந்தாம் பாவத்திலே புத பகவான் ஆறாம் தேதியிலிருந்து போகிறார். இந்த ஆறாம் தேதியிலிருந்து துல உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே போகக்கூடிய புத பகவான் உங்களுக்கு வந்து கல்வி சார்ந்த நல்ல அறிவை தருகிறார். இப்போதைக்கு உங்களுடைய வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு அப்டேட்டான ஒரு அறிவு வேணும் அப்படிங்கிற ஒரு நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிவர்த்தி அடைகிறது. உங்களுக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு ஒரு இடத்துல ஒது ஒதுக்கி அதில் நீங்கள் வந்து உங்களுக்குன்னு உங்களுடைய அறிவுகளை அபிவிருத்தி செய்ய போகிறீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டில் குரு போகக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ஒரு இன்ப சுற்றுலாக்கள் போவதற்கு வெளியூர், வெளியிடம், அல்லது உங்களுடைய உல்லாசமான உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன் ஏதாவது ஒரு இடத்திற்கு போகி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏன் அப்படின்னா ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வக்ரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால ஒரு இன்ப சுற்றுலாக்கள் அமைவதற்கும், பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறதுனால இதே சுற்றுலா உங்களுடைய தொழில் நிமித்தமாகவும் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் இந்த மாசத்துல. அதனால நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது இந்த மாசத்துல. அதனால ரெண்டு நாள் ரொம்ப நாளாக குழந்தை இல்லைங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க. உங்க மேல குழந்தை தவழ்ந்து உங்களுடைய வீட்டில் குழந்தை சத்தம் கேட்பதற்கு, உங்க வீட்டில் தூளி ஆடுவதற்கும் நல்ல அமைப்புகள் உருவாகவிருக்கின்றது இந்த மாசத்துல இருந்து. அதனால இந்த மாசத்தை மிதுன ராசிக்காரங்க நல்லா பயன்படுத்த வேண்டும். மேலும் வந்து இப்போ தான் வந்து அஷ்டம சனி நிவர்த்தி அடைந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது உங்களுக்கு. ரொம்ப நாளாகவே மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புறாத காலமாக இருந்து இந்த எட்டு மாசமாக தான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நிவர்த்தி, ஒரு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு. அது வந்து இதில் இப்போ உங்களுக்கு ஒரு மேலும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மாசத்துல அதே சனி பகவான் வக்கரத்தில் போகவிருக்கின்றார். அதனால் ஒன்பதில் சனி பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது நன்மைகளைத்தான் அதிகமாக தருவார். அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எந்த மாதிரியான நன்மைகள் தருவார் அப்படின்னா, இரும்பு சா சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கும், மிதுன ராசிக்காரங்க யாரெல்லாம் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்கிறாங்களோ, அல்லது வந்து வாகனம் சார்ந்த ஒரு வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும், அல்லது ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறது, வெளிநாடுகளுக்கு ஏதாவது ஒரு பொருளை ஏற்றுமதி செய்வது அல்லது ஒரு இறக்குமதி செய்வது, அசைவ பதார்த்தங்கள் சார்ந்த தொழில் செய்வது, அல்லது அசைவ உணவுப் பொருட்கள் வந்து ஹோட்டல் பிஸ்னஸ் செய்கிறது, இந்த மாதிரியான ஒரு தொழில் செய்பவர்களுக்கு, அல்லது வந்து மேன் பவர் செய்யக்கூடிய, அதாவது ஒரு விஷயத்தில் ஒரு இடத்து இது மேன் பவர் செய்கிறது, இது ஸ்கிராப் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் வந்து ஹவுஸ் கீப்பிங் வந்து டெண்டர் இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல வந்து செஞ்சு செய்யக்கூடியவங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, அது மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட் விற்பனை செய்யக்கூடியவங்க, அதில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த அதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கப்பவர் சனி பகவான். அவர் வந்து ஒன்பதாம் பாவத்திலே வக்கரம் அடைகிறார் இந்த மாதம் முழுவதுமாகவே. அதனால் நல்ல ஒரு பிரகாசமான நல்ல ஒரு அபிவிருத்திகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். குறிப்பாகவே இந்த மாசத்துல உங்களுக்கு வந்து ராகு பத்தாம் இடத்துல போகிறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அல்லது வந்து செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி வரக்கூடிய நாளில் ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை, அதே மாதிரி வெள்ளிக்கிழமை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை மதியம் மூணு மணிலேருந்து மாலை நான்கு முப்பது மணி வரை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கைக்கு வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை கொஞ்சம் அதிகமாகவே பெறுவீங்க மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது வாழ்க்கையிலே குறிப்பாக வந்து தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய மாதமாக அமைகிறது. சிவாய நமக. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்குது வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம், அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.